கல்பிரட் இருக்கிறானே மதனு, அவனுக்கும் ரம்யா மேல ஒரு கண்ணு, one side.
Hey wait, just do one thing. Down this road there is a garage, okay? Mark, my friend, Madan Pandian சொல்லு, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவான் உனக்கு. Hi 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 Mark, I just want to talk to you about my personal matter.
என்ன விஷயம் மாமே?
ஆமாம், though I'm a gangster, எனக்குன்னு ஒரு சாஃப்டான ஹார்ட் இருக்கு, அது ரம்யா கிட்ட இருக்கு.
ரம்யாவா?
I know you will do anything for me, just forget her.
மாமே.
Yeah.
கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல மாமே.
<laughs> Why? What's wrong?
தெரிஞ்சிருந்தா கையை பிடிச்சிருக்க மாட்டேன்.
Um, it's hand only, no? It's okay.
ஆ மாமே.
Yeah, what?
தெரிஞ்சிருந்தா அவளை ஹக் பண்ணியிருக்க மாட்டேன்.
It's hug only, no? It's okay.
ஆ மாமே.
No what?
தெரிஞ்சிருந்தா அவளை கிஸ் பண்ணியிருக்க மாட்டேன்.
தெரிஞ்சிருந்தா அவளை It's kiss only, no? It's okay.
மாமே தெரிஞ்சிருந்தா
டேய், என்னடா தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா எல்லாத்தையும் தெரிக்க விட்டுருக்க.
மதன், என்னடா பண்ற?
I dad.
அது ஒண்ணும் இல்லையா, மதன் லவ் பண்ற பொண்ணு மார்க்கும், மார்க் லவ் பண்ற பொண்ணு மதனும் லவ் பண்ணுகிறானுங்க. இதுல எவன் விட்டு கொடுக்குறது பேச்சுவார்த்தை நடத்தினுக்கிறானுங்க.
You bloody playboy idiot. Mark உனக்கு என்னடா வேணும்?
தம்பி
தம்பி தம்பி லவ் பண்ற பொண்ணு உனக்கு என்னடா வேணும்?
தம்பி பொண்டாட்டி.
என்ன வாலி கதையா? எனக்கே வாலியா? டேய், இன்னொரு நேரம் அந்த பொண்ணு கூட உன்னை பார்த்தேன், உன் கைய காலை உடைச்சிருவேன்.
சீக்கிரமா அவங்க அப்பன் கதையை க்ளோஸ் பண்ணணும்னு ஒரு நல்ல டைமுக்காக மதன் வெயிட் பண்ணின்னு இருக்கிறான்.
நீங்க ரொம்ப லக்கி தம்பி.
ஏன் சார்?
உங்க கராஜுக்கு பின்னாடி சரவண பவன் ஒரு ஹோட்டல் திறக்கிறாங்க.
ஆ ஆமா.
அவங்க பார்க்கிங்க்கு உங்க கராஜ் தேவைப்படுது. ஒன்றரை லட்ச ரூபா மதிப்புள்ள உங்க இடத்த பத்து லட்ச ரூபாய்க்கு பேசியிருக்காரு இந்த மதன் சார். நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க.
<laughs> I like you fatty fish.
மாமே,
Just a small surprise for you, mama.
ஐயா சாமி, நீ செஞ்ச ஒரே நல்ல காரியம் இதான்யா. இங்க எங்க போனாலும் ரவுடி பையன் ஆண்டனி பையன் சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. எங்க அப்பா ஆண்டனியே தெரியாத ஏரியாக்கு போகணும், அதுக்கு இந்த ஏரியா விட்டு போகணும்.
டேய், எங்கடா போவ?
போயஸ் கார்டன்.
ஏன்?
இங்க அம்மா வீடு, இங்க சூப்பர் ஸ்டார் வீடு, இங்க நம்ம கராஜ். என் ரம்யா மேரேஜ் பண்ணிட்டு ஜாலியா அங்க போய் செட்டில் ஆயிடுவேன்.
டேய், மதன் சார் தான் போதையில் உளறாருன்னா உனக்கு அறிவில்லை? ஜாக்கி எப்படி அதை பண்ண விடுவாரு?
I must not. I'll do it, man.
மாமே, எதுக்கும் ஜாக்கி அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்டா.
Hey, what the fish, man? இன்னும் எத்தனை நாள் எல்லாத்தையும் அப்பா கிட்டே கேட்கறது? சாப்பிடணும் அப்பா, தூங்கணும் அப்பா, கார் எடுக்கணும் அப்பா, சுச்சா பொண்ணா கூட அப்பா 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 அப்பா. Mark, get ready for tomorrow registration. இனிமே ஜாக்கி பாண்டியன் கிடையாது, எல்லாமே இந்த மதன் பாண்டியன் தான்.
நான் ஒரு கார் மெக்கானிக்.
மெக்கானிக்கா?
குழப்பறான்.
நம்ம தானே மாமா மெக்கானிக்.
மூணு நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏழு மாமா.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
ஐயோ, உண்மையாவே நான் மெக்கானிக்கா தான் இருந்தேன். அப்போ ஜாக்கி பாண்டியன் உயிரோடு இருந்தான். ஜாக்கி பாண்டியன் அவங்க பசங்களும் டானா தான் இருந்தாங்க.
நம்ம டானா?
உங்க மாமா கண்டுபிடிச்ச இந்த போனை வச்சு தான் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் மாத்திட்டேன்.
என்ன இது மொத்தமா குழப்பறான்?
நீ சொல்ற கதைய புதுசா வந்திருக்கார்ல டைரக்டர் சங்கர், அவரு கூட நம்ப மாட்டாரு.
ஓ, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஆ, தழும்பு. இந்த தழும்பு எப்போ வந்துச்சு?
ஏ தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல.
சொல்லு ரம்யா. என்ன டேட்டு, என்ன மந்த், என்ன இயர் ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு என் பர்த்டே. எப்படி நான் மறப்பேன்? எங்க ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு கீழே விழுந்தேன், அடிபட்டுடுச்சு.
ஓகே ஓகே ஓகே, உன் தழும்பு மறைய வைக்கட்டா?
ஐயோ, தழும்ப மறைய வைக்க போறானா?
ரம்யா, இந்த போன்ல நீ ஃபர்ஸ்ட் டைம் பேச போற, அதனால மேல பறக்க போற. ஓகே?
என்னது மேல பறப்பனா?
ஐயோ,
நான் உன் வீட்டுக்கு கால் பண்றேன். நீ பிடி மிஸ் மாதிரி பேசி உங்க அம்மா கிட்ட ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே கேன்சல்னு சொல்லு. ஓகேவா ரம்யா? நீ என்ன டேட்டுன்னு சொன்ன?
Thirtieth August nineteen eighty.
Thirty August nineteen eighty. இந்த இந்த பேசு பேசு.
ஹலோ.
ஓ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பயப்படாத, நான் கூடவே இருக்கேன்.
மாமா, என்ன மாமா பறக்குறான்?
உன் ஆளை கஜாக்ஸ் பண்ணிக்கிற மேல போய் என்னடா பண்ணுவான்?
வாய மூடு.
ஹலோ
ரம்யா அம்மா வந்தீங்க?
ஆமா, நான் ரம்யா அம்மா தான் பேசுறேன்.
நான் ரம்யாவோட பிடி டீச்சர் பேசுறேன்.
பிடி சொல்லு.
ஆ சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே கேன்சல் ஆயிடுச்சு. ரம்யாவை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம்.
கேன்சல் ஆயிடுச்சு? ஐயோ, கொஞ்சம் நீங்களே சொல்லுங்க, நான் அவளை கூப்பிடுறேன். உங்க பிடி டீச்சர் பேசுறாங்க, பேசு.
ஹலோ.
நீ நீதான்
பேசுறது ரம்யாவா?
Yes miss.
ஆ, அவளே அவ கூட பேசிட்டு இருக்கா.
ரம்யா, இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே கேன்சல். வீட்லயே இரு.
சரி மிஸ்.
பாத்து பாத்து பாத்தியா பாத்தியா, தொட்டு பாரு தொட்டு பாரு, உன் தலைமை மறைஞ்சிச்சு பாத்தியா? இப்ப நம்புறியா?
ஆமா.
என்ன மாமா நடக்குது?
நான் சொல்றதெல்லாம் உண்மை ரம்யா, நம்பு ரம்யா. ஃபர்ஸ்ட் ஜாக்கி பாண்டியன் எங்க அப்பாவை கொண்டுட்டு அவன் டவுன் ஆயிட்டான். நான் மெக்கானிக்கா இருந்தேன். இந்த போன் மூலியமா எங்க அப்பா கிட்ட பேசி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். எங்க அப்பா ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே கிளப்புக்கு போய் ஜாக்கி பாண்டியனை கொன்னுட்டாங்க. அதனால நான் இங்க டானா இருக்கேன், மதன் அங்க மெக்கானிக்கா இருக்கான்.
அப்படின்னா எங்க அப்பன் ஜாக்கி உயிரோட இருந்திருக்கான், நாமெல்லாம் கேங்ஸ்டர்ஸா இருந்திருக்கோம்.
நீ சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
இவன் இந்த போன் மூலமா அவங்க அப்பன்ட்ட பேசி எங்க அப்பனை கொல்ல வச்சிருக்கான்.
அதனால தான் நம்ம எல்லாம் மெக்கானிக் ஆயிட்டோம் மாமா.
ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. நம்ம மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாமா?
வேணாம். இந்த போன்ல பாஸ்டுக்கு ஒரு டேட்டுக்கு ஒரு தடவை தான் கால் பண்ண முடியும். திரும்பி அதே இடத்துக்கு பேசணும்னா முன்னாடி டேட்டோ இல்ல அடுத்த டேட்டுக்கோ தான் கால் பண்ண முடியும்.
திரும்ப எல்லாத்தையும் மாத்தணும். போன் மாமா, போன்.
நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோமா?
ஆ ஆமாமா.
ஏய், இப்ப போடுங்கடா மாமா.
ஓடுங்கடா.
என்னது? ஏய் ஏய் யா யாரு யாரு? ஏய் ஏய் உனக்கு ஒன்னா இல்லையே போனு.
ஜாக்கி,
மதன் ஜாக்கி என்ன சொன்னா? என்ன கேட்டானா?
ரேவதி மவனா கௌசல்யா மவனான்னு கேட்டு போனை வச்சுட்டான் அந்த பிளே பாய் மவன்.
உங்க அப்பன் பெரிய பயங்கரவாதி, அவன் இதெல்லாம் நம்ப மாட்டான்.
இப்ப நம்புவான் பார். அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு நாளுக்கு இப்ப நான் போன் பண்ண போறேன். டிசம்பர் இருபத்தி எட்டு.
ஓ,
கோச்சு காதடி தங்கம். உனக்கு தெரியாதா, நான் இந்த உடம்ப பல பேருக்கு கொடுத்திருந்தாலும் மனச உனக்கு மட்டும்தானடி கொடுத்தேன்.
நானும் பல பேருக்கு உடம்ப கொடுத்துட்டு மனசை மட்டும் உனக்கு கொடுக்கவா?
Jackie speaking. அப்பா. யாரா நீ? எங்க இருந்துடா பேசிட்டு இருக்க? டேய், சொல்றத கேளுடா. என்னடா மரியாதையெல்லாம் குறையுது? கட்டின பொண்டாட்டிக்கு சோத்துல விஷம் வச்சு கொடுத்தவனுக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? டேய் அப்பா, இப்ப அம்மாவுக்கு சோத்துல விஷம் வச்சு கொடுத்துட்டு தானே என் கூட பேசிட்டு இருக்க. இப்ப நான் போனை வச்சிரட்டுமா? ஏய், போனை வச்சிராதடா, போனை வச்சிராத. இப்ப நீ எங்க அம்மாவை கொன்னதும் தெரியும், அடுத்து உன் உயிர் நண்பன் ஆண்டனியை நீ கொல்ல போறதும் எனக்கு தெரியும். டேய், என்னடா பையன்ற, நான் கொன்னது கொல்ல போறது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிற. என்ன பிளாக் மெயிலா? வீட்டுக்கு வெளியில இருந்து பைனாக்குலர் வழியா பாத்துக்கிட்டு இருக்கியா? வீட்டுக்குள்ள வாடா, டீல் பேசிக்கலாம். அடச்சே, வீட்டுக்கு வெளியே இல்ல, வீட்டுக்கு உள்ள. அந்த டேபிள் பக்கத்துல இருந்து உன்னை பாத்துட்டு இருக்கான் பார், உன் பத்து வயசு மகன். அவன் தானா, நான் தான் அவன். பத்து வயசுல இருக்கிற அந்த மதன் முப்பது வயசாகி ஃபியூச்சர்ல இருந்து இப்ப நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன். என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே. இப்ப நம்புவ பார். உன் பையனை கூப்பிடு, உங்க அம்மா எப்படி செத்தான்னு அவன்கிட்ட கேளு. மதன் பாண்டி, வாடா வாடா, செல்லம் வா. மதன் பாண்டி, உங்க அம்மா எப்படா செத்தா?
அப்பா, அம்மா, நீங்க செய்யற தொழில் பிடிக்காம மன உளைச்சலாகி அவங்களே சாப்பாட்டுல விஷத்தை கலந்து அவங்களே சாப்பிட்டு செத்துட்டாங்கப்பா.
டேய்,
Don't வரிப்பா, நீங்க தான் வந்து அம்மாவை கொன்னீங்கன்னு நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்ப்பா.
Don't வரிப்பா, நீங்க தான் வந்து அம்மாவை கொன்னீங்க, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்ப்பா.
நம்புறியா? இப்ப நம்புறியாப்பா? பத்து வயசுல உனக்காக நின்ன, இப்ப வரைக்கும் நீ உயிரோட வரணும்னு சொல்லி உனக்காக நான் ரோட்ல நிக்கிறேன்ப்பா, நான் ரோட்ல நிக்கிறேன்ப்பா.
டேய், என்னடா நடக்குது? எப்படா?
என்ன ஏதுன்னு கேட்காம நான் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புவேன்னு சொல்லு, அப்ப நான் உனக்கு சொல்றேன். சரிடா, நீ என்ன சொன்னாலும் நம்புறேன்டா, சொல்றா. நான் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து டைம் டிராவல் பண்ற போனை வச்சு நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இருக்கிற உன்கிட்ட இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ப்பா. என்ன சைலண்ட் விடுற? நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? டேய், நம்புறேன்டா நம்புறேன்டா நம்புறேன்டா. போன்ல டைம் டிராவலா புதுசா இருக்கே. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருக்கிற மெக்கானிக் மார்க் இந்த போன் மூலமா நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இருக்கிற அவங்க அப்ப ஆண்டனிக்கு போன் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளப்ல உன்னை கொன்னுட்டு ஃபியூச்சர்ல உன்னை இல்லாம பண்ணிட்டாப்பா.
என்னை மெக்கானிக் ஆக்கிட்டாப்பா.
முடியலப்பா, முடியல. எல்லாத்தையும் மாத்தணும்ப்பா, திரும்ப எல்லாத்தையும் மாத்தணும் பா. நீ ஆண்டனி கொல்ல போட்டிருக்க பிளான்ல எந்த தப்பு நடந்துடக்கூடாதுன்னு தான் நாலு நாளைக்கு முன்னாடியே உனக்கு போன் பண்ணி வார்ன் பண்றேன். பிளான மாத்து, இன்னைக்கே அவனை கொல்லு, புரிஞ்சுதா?
போன கொடு, போன கொடு. ஜாக்கி கண்ணா, எப்படி இருக்கிற?
கௌரி, நீயா? நீயுமா அங்க?
என்ன மச்சான் கூப்பிட்டியா?
உன் தங்கச்சியை கொன்னுட்டேன் அழு.
ஸ்வேதா டெத்தா? நான் இன்னிலேருந்து பூவும் பொட்டும் வச்சுக்கின்னு நல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்க போறேன்.
பொட்டா? ஏண்டா?
நீ போயிட்டேங்கிற சோகத்துல பொட்டே இல்லாம விதவ மாதிரி இருந்தேன். இனிமே ஒன்னு நம்பி நெத்தியில பொட்டு வைப்ப மத்தியில.
என்னடா கொடுமை.
இனிமே ஜாலியா தேவதை மாதிரி வாழ போறேன் நானு.
அவனா நீ? போன அவன்கிட்ட குடுறா. அப்பா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. இந்த போனை வச்சு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு தடவை தான் போன் பண்ண முடியும். இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிருச்சு, நீ கோட்டை விட்டுறாதப்பா.
போட்ட பிளான போட்டபடி கரெக்டா முடிச்சிருப்பா. என் செல்லப்பா.
ஃபியூச்சரை மாத்தணும்ப்பா. நீ ஆண்டனிய கொல்லணும், இங்க உயிரோட வரணும்பா. ஃபியூச்சர்ல இருந்து போன் பண்ணி புது சாப்டர் ஓபன் பண்ணிட்ட. அந்த ஆண்டனி சாப்டர் இங்க நான் முடிக்கிறேன். யா யா. டேய், கிளப்ப தாண்டி போயிட்டு இருக்க, வண்டி எடுத்துடா, வண்டி எடுத்துடா.
இல்ல வேண்டாம் மாமே.
ஏன் மாமே?
என்னடா வண்டி கிளப்ல நிக்காம போகுது? ஜாக்கி என்ன பிளான மாத்திட்டாரா?
நீ தானே சொன்ன கிளப்ல மீட்டிங்னு.
மீட்டிங்கோட இடத்த மாத்திட்டேன் மாமே.
எப்ப மாமா மாத்துன? என்கிட்ட கூட சொல்லல.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு மாமே.
நம்ம ஒரு பிளான போட்டா இவன் ஒரு பிளான போடுறான். நம்ம பிளான் கரெக்டா நடக்குமா?
வண்டி என்னை பாட்டு.
எதுக்கு மாமா இங்க? ஏன் மாமா இறங்குற? மாமே மாமே, என்ன மாமா பஸ் ஸ்டாண்ட்ல? நம்ம பஸ்ல போய் எத்தனை வருஷம் ஆகுது? நமக்கு பஸ் சேஃப்டி கிடையாது தெரியுமில்ல?
நீ போப்பா.
டேய் டேய் குஞ்சுமணி, மாமே குஞ்சுமணி இல்லாம மீட்டிங் எப்படி போறது?
Today program cancel. போங்கடா, போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடா, போங்கடா.
அண்ணன் சிக்னல் கொடுத்துறாரா? அட்டாக் பண்ண வாங்கடா, சீக்கிரம்.
அப்பா எல்லாத்தையும் மாத்திட்டாரு. இப்போ நான் கேங்ஸ்டர். அதே கேரேஜ், ஆளுக்கு பிடிச்ச Dress, Grease same மாமா. ஏண்டி எதுவுமே மாறல?
சேனலும் மாறல, நம்ம வாழ்க்கையும் மாறலடா.
ஏன் மாறல? திட்டுவானே,
புறம்போக்கு பண்ணாட நாயே.
முடியாது.
ஹலோ, என்ன ஹலோ, என்னாச்சு?
ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. பக்காவா பிளான் போட்டு தான் போனேன். கொலை பண்ண வேண்டிய நானே அவனை கடைசியில காப்பாத்த வேண்டியதா போச்சு.
ஏன்?
பஸ்ஸுக்குள்ள நடிகை சிலுக்கு.
சிலுக்கா?
ஹை சிலுக்கா.
டேய் அப்பா, பொம்பளை சோக்கு கேக்குதாடா உனக்கு? பொம்பளை சோக்கு. இங்க நீ பெத்த பிள்ளை அஞ்சுக்கு பத்துக்கு அழுக்கல புரண்டு சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கா. சிலுக்கு கேக்குதாடா உனக்கு? சிலுக்கு. புறம்போக்கு பண்ணாட நாயே. போட்ட பிளான போட்டபடி முடிக்க வக்கில்ல. சிலுக்க பார்த்து ஏன்னு நாக்க தொங்க போட்டு பிளான சொதப்பிட்டு வந்த நாய் நீ.
டேய் டென்ஷன் கொடுக்காதடா. நீ குடுக்கிற டென்ஷன்ல ஒரு கையும் காலும் இழுத்துக்கிட்டு நடக்க முடியலடா. பொருடா, அப்பாட்ட ஒரு பிளான் இருக்கு, அப்பா பண்றேன்டா.
டேய், நீங்க போட்ட பிளான போட்டபடி முடிக்கலன்னு வச்சுக்கோ, போன் வழியா உள்ள வந்து கழுத்தை பிடிச்சி நடிச்சு கழுத்தை பிடிச்சி.
மெக்கானிக் மதன் பாண்டியன் இன்னைக்கு நான் லைட் பிடிச்சி விளையாண்டுகிட்டு இருக்கேன்.
சார்,
Are you sincerity with your duty? என் பொண்டாட்டி இன்ஜின் கொடுத்து டூ வீக்ஸ் ஆகுது, ரெடி பண்ணியா இல்லையா?
நாளைக்கு வாங்க சார் ப்ளீஸ்.
நேத்து இதே தானே சொன்னேன்.
இன்னைக்கு கையில கன் இருக்கும்னு நினைச்சேன், ஸ்பேனர் தான் இருக்கு.
மெக்கானிக் கையில எப்படி கண்ணு வரும்?
உங்களுக்கு புரியுது சார், ஆனா அந்த போனுக்குள்ள இருக்க நாய்க்கு தான் புரிய மாட்டேங்குது. ஒரே நாள்ல இவன் எல்லாத்தையும் மாத்திருவான்னு நினைச்சேன், ஆனா அந்த நரி சொதப்பிடுச்சு.
How you will be changing all thing in one day?
நாளைக்கு வாங்க சார், எல்லாம் மாறி இருக்கும், நல்லா இருக்கும்.
Don't worry sir, இன்னும் ரெண்டு நாள்ல உங்க வண்டி மாறி போகும்.
டே தகப்பா, கேட்டியா? ரோட்ல போறவன்லாம் என்ன வந்து கண்ணா பின்னான்னு பேசிட்டு போறான். நான் யாரு?
காட் ஃபாதர் ஜாக்கி பாண்டியனோட மகன் மெக்கானிக்கா இருக்கலாமாடா?
அந்த ஆண்டனியை க்ளோஸ் பண்ணிரு.
கவலைப்படாதராம் அவனே, இங்க ஆண்டனி கதையை முடிச்சிட்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து உன்னை சந்திக்கிறேன்.
ஐயோ, போன் அடிக்குதே. போனை தொடக்கூடாது இன்னைக்கு.
கௌரி மாமா, போனை நான் எடுக்கிறேன்.
ஹலோ,
ஏ கௌரி, ஜாக்கி இருக்கானா?
ஆ இல்ல.
அப்ப மதன் இருக்கானா?
நீ இருக்கியா? இருக்கானா?
அப்பா அவன்கிட்ட போனை கொடு.
ஆ சொல்லுங்க, யாரு?
டேய் மதன், ஃபியூச்சர்ல நீ கேங்ஸ்டர் ஆகணுமா மெக்கானிக் ஆகணுமாடா?
கேங்ஸ்டர் ஆகணும்.
அப்ப போன் கீழ இருக்க டிராவ தர. உள்ள என்ன இருக்கு?
ஒரு கன் இருக்கு.
அந்த கன் எடுத்து வீட்ல இல்லன்னு சொன்னான் பாரு, அந்த ஜாக்கி பக்கி நெத்தி பக்கல வைடா.
நான் இல்லடா.
டேய் டேய், சுற்றாதடா.
வச்சுட்டேன்.
என்கிட்ட பேசலன்னா சுற்றுவேன்னு சொல்லவன.
பேசுப்பா.
சரிடா, போடுறா போடுறா போடுறா. டேய், வெக்கமா இல்ல? இன்னைக்கு வேண்டா புடுங்களா. இந்த மஞ்சுளா. மஞ்சுளாவா? டேய், நேத்து சிலுக்கு, இன்னைக்கு மஞ்சுளாவா? நீ எல்லாம் ஒரு அப்பாவாடா? டேய் பொர்றா சொல்றேன். டேய், நினைச்ச பிளான நினைச்சபடி முடிக்கணும் தாண்டா நினைத்ததே முடிப்போன் படத்துக்கு ஆண்டனியை கூட்டு போனேன். ஆனா கத்தி குத்து கண்ணு பாஞ்சு குத்துறேன்னு சொதப்பி கண்ணை காட்டி என்ன ஆண்டனிட்ட மாட்டி விட பார்த்தாண்டா. அவன் கழுத்துல கத்தி இறக்கி ஒரு வழியா தப்பிச்சு வந்தேன்டா. மார்க்கு அவங்க அப்பனுக்கு ஒரு போன் பண்ணான்டா, ஒரே போன். அவன் மொத்தத்தை மாத்திட்டான். நான் இப்ப மெக்கானிக்கா இருக்கேன். உனக்கு நான் மூணு போன் பண்ணிருக்கேன், மூணு போன். உன்னால ஒரு மண்ணு புடுக்க முடியல. நீ எல்லாம் என்னடா கேங்ஸ்டர்? நீ ஒண்ணு டென்ஷன் ஆகாதா அப்பா, இன்னொரு நல்ல பிளான் வச்சிருக்கேன். எது? இந்த வேலூர் போறதா சொல்லிட்டு கிளப்ல போய் ஒளிஞ்சிருக்க போறியே, அதா? ஆமா. உன்னை ஈஸியா புடிச்சு கொண்டுவான்டா, கோழியை புடிச்சு கொல்ற மாதிரி கொன்றுவான். சரிடா அப்பா, வேற ஒரு நல்ல பிளானா போட்டு ஆண்டனி கதையை முடிச்சிடேன்டா. நீ ஒரு பிளானையோ புடுங்க வேண்டாம், பிளான நான் போடுறேன், அதை புடுங்கு போதும். புடுங்குறேன்டா புடுங்குறேன்டா அப்பா, புடுங்குறேன்டா. மத்தவனை நம்புனாதானடா பிளான் சொதப்புது. நீ ஒன்ன நம்பு. நீ அவன் கூடயே கிளப்புக்கு போ, கேப் விட்டுறாத. நண்பனா கூடயே இருந்து அவனை கொன்று. புரியுதா? எனக்கு என்னமோ இதான் நான் உன்கிட்ட பேசுற கடைசி போன் காலா இருக்குமோன்னு தோணுது. எல்லாத்தையும் மாத்திருப்பா. நாளைக்கு மார்க் இங்க மெக்கானிக்கா இருக்கணும், நாம எல்லாம் பங்களால கேங்ஸ்டர்ஸா இருக்கணும். அப்பா எல்லாத்தையும் மாத்திரண்டா, இன்னைக்கு மிஸ் ஆகாது. This will be my freaking comeback. Jolly, இன்னைக்கு வீட்டுல யாரும் இல்ல, நான் வெளியே போன் பண்ணி கூப்பிட்டுருக்கா.
என்ன நம்ம ரம்யா வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா இவன் எதுக்கு ரம்யா வீட்டுக்கு வந்திருக்கான்?
இன்னைக்கு எப்படியாவது ரம்யா வாட்டைய போட்டணும்.
மதன், ஏன் இங்கே நிக்கிற? உள்ள வா.
என்ன நம்மள கூப்பிடுற மாதிரி இவனையும் கூப்பிடுறான்?
வீட்டுல யாரும் இல்ல, உள்ள வா. வாடா வா.
என்ன ரெண்டு பேரும் உள்ள போறாங்க?
உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்? டேய் மதன், நாலு மாசமா ஸ்டார்ட்டே ஆகாம ஒரே இடத்துல நிக்கிறியேடா, உனக்கு என்னடா பிரச்சனை?
நான் ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் கனவுலயே முடிச்சுட்டேன். இன்னைக்கு தான் இந்த பொண்ணைய வீட்டுக்குள்ள விட்டுருக்கேன். இன்னைக்கு பாரு இந்த பொண்ணு என்னென்ன பண்ண.
மதன், நீ எப்பவுமே நியூ. எனக்கு தெரியும்டா, நான் தான் உன் அன்பே ஆறுயிரேன்னு. என் கண்ணுக்கு கீழே நீ எப்பவுமே பார்த்ததில்ல.
நான் கீழே மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எத்தனை தூரம் இடுப்பை பார்த்து குஷியா இருப்பேன்.
என்னது இடுப்பு பார்த்து குஷியானியா? டேய் என்ன ரம்யா?
ஏய், இப்ப எதுக்கு இங்க வந்த? மார்க்கெட்ல பிரச்சனை பண்ணன்னு உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு உன் ஆளுங்க வீடு தேடி வந்து மிரட்டினானுங்க. நீ போ.
ஓ, எல்லாம் மாறுறதுக்கு முன்னாடி பெரிய கேங்ஸ்டரா இருந்திருப்பேன் போல இருக்கே.
என்ன யோசிக்கிற?
ஐயோ ரம்யா, சும்மா இரு. Don Mark sir, Don Mark sir, தயவு செஞ்சு அந்த பாப்பா மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
டேய் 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 மதனு, முன்னாடி ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்த, இப்ப டபுள் சைடாக பாக்குறியா?
டான் மார்க் சார், உங்களுக்கு இந்த பாப்பா பிடிச்சிருக்கான் அப்படின்னா பாப்பா என்னிலிருந்து எனக்கு அண்ணி மாதிரி. அண்ணி பாப்பா, அண்ணி பாப்பா, நான் கிளம்புறேன் ப்ளீஸ்.
அண்ணியா? மதன், என்ன இவனுக்காக நீயே ஏன் அண்ணின்னு கூப்பிடுற?
ஐயோ
இவன் மத்தவங்கள அடிச்சு சம்பாதிக்கிற ரவுடி, நீ சுயமா உழைச்சு சம்பாதிக்கிற மெக்கானிக்.
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிரு போல இருக்கே, தலையே வெடிச்சிரு போல இருக்கே. கையடுறா கையடுறி.
ஐயோ டான் மார்க் சார், அது நான் இல்ல, அண்ணி பாப்பா தான் அன்எக்ஸ்பெக்டடா கையை தொட்டுட்டாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? அவ தொட்டா, அவ தொட்டா நீ தொட விட்ட. எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கேன்.
ஏய் என்னடா கையை பிடிச்சதுக்கே ஓவரா சீன் போடுற? இப்ப நான் அவனை கிஸ்ஸே அடிக்கிறேன் பாக்குறியா?
ஐயோ
கிஸ்ஸா.
வரட்டா மாமே.